நவராத்திரி காலங்களில் வீட்டில் கொலு வைக்கிறது உண்டு. அம்பாளுடைய தேவி உபாசனைகள் எடுத்தவங்க தேவியினுடைய தேவி மகாத்மியம், லலிதா சகஸ்ரநாம பாராயணங்கள்லாம் செய்வாங்க. எதனால் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, ஞானத்தின் வித்தாக விளங்கக்கூடிய சரஸ்வதி இந்த இடத்துல இருக்கா. அப்ப லக்ஷ்மி ஹயக்ரீவர், லக்ஷ்மி இந்த இடத்துல இருக்கா. வீரத்திற்குரியவள் பார்வதி, பார்வதியின் சுரூபமா விநாயகர் இருக்கார். அப்ப எல்லா தெய்வமும் எந்த இடத்துக்கு போக வேண்டாம், மற்ற எந்த ஆலயத்திற்கும் போகாத அளவிற்கு ஒரு சிறப்பு இந்த வித்யா கணபதி ஆலயம். பார்வதியின் திருமேனியிலிருந்து ஹரித்திரம் என்று சொல்லக்கூடிய மஞ்சளினால் எடுக்கப்பட்டவர் விநாயகர். பிடித்த இடத்திலே பிடித்த க்ஷணம் பிள்ளையார், பிள்ளையாக நமக்கு இருக்கக்கூடியவர் தான் பிள்ளையார். விக்கிரங்கள் யாவும் அகற்றக்கூடியவர் விநாயகர். நாயகன் என்றால் தலைவன், வி என்றால் தனக்கு மேல. எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அந்த தெய்வங்களிலே முதன்மை வாய்ந்த கடவுள் யாரு? விநாயகர். அப்படிப்பட்ட அற்புதமான விநாயகர் பெருமானோட திருவருளோடு நாளைய தின கும்பாபிஷேகம் கருட தரிசனத்தோடு சிறப்பாக நடைபெறவிருக்கின்றது. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய இரண்டாம் கால யாக வேள்வி சரியாக காலை ஏழு மணிக்கு இனிதே சிறப்பாக தொடங்கி குறித்த நேரத்திலே கோபுர விமானத்தில் அபிஷேகம், தொடர்ச்சியாக மூலஸ்தான விக்கிரகத்திற்கும் இந்த இடத்திலே பாடசாலை என்று சொல்லக்கூடிய வித்யாலயம், பாலகானாம் பாலகீனாம், முதல்ல நான் சொன்னது போல பாலகானாம் பாலகீனாம், படிக்கின்ற மாணவ செல்வங்கள், ஆண் குழந்தை பெண் குழந்தை யாரா இருந்தாலும் சரி, படிக்கின்ற மாணவர்களுக்கு, ஏன்னா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்றோம். படிச்சாதான் நல்ல வேலை கிடைக்கும், உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்றோம். அப்ப நல்ல வேலை கிடைச்சா நல்ல கை நிறைய சம்பாதிக்கலாம். வருமானங்களுக்காக தான், உழைப்புக்காக தான் இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறோம். அப்போ வருமானம் நேர்மையான முறையில கிடைக்கணும். நம்ம கிடைக்கிற அந்த ஒரு ரூபா நமக்கு பலிதமா இருக்கணும். இந்த உலகத்துல இரண்டு விஷயம் தான் தவறு, ஏமாற்றுவது, பொய் சொல்வது. இந்த ரெண்டை தவிர வேற எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். திறமை இருக்கணும். அந்த திறமைக்கு வித்தாக பாடசாலை. எதற்காக இதை சொல்றோம்? திறமை ஒரு மனிதனுக்கு முக்கியம், திறமை தான். அதற்கு முக்கியமாக கல்வி அறிவு தேவை. அதனால ஒவ்வொருத்தரும் தன் குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணுங்கிற நோக்கத்தோடு தான் பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்து விடுவாங்க. அப்படிப்பட்ட மாணவ செல்வங்கள் கல்வியிலே ஒரு நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னா அதற்கு கணபதி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அதனாலதான் பிள்ளையார் இருக்க மாட்டோம், மற்ற சுவாமிகள்லாம் கொட்டிக்க மாட்டோம். பிள்ளையாரை நினைச்சு தலையில இப்படி ரெண்டு கொட்டு கொட்டுறோம். அது காரணம் யாருக்குமே தெரியாது. ஒரு கதையில சினிமாலெல்லாம் கதையில போடும்போது பிள்ளையாருக்கு கொட்டினா சிரிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. ஆனா என்ன காரணம்? விநாயகருக்கு முன்னாடி நம்ம கொட்டிக்கிறோம். இந்த இடத்துல கொட்டும் பொழுது இந்த இடத்துல ஞானத்தை தட்டி எழுப்பக்கூடியது, நமக்கு சுறுசுறுப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது. அப்ப இந்த இடத்துல நம்ம ரெண்டு கரங்களால இந்த இடத்துல நம்ம எத்திர எத்திர கிரியாரம்பே முஷ்டிபியாமூர்த்தி தேசிக விநாயகம் நமஸ்கிருத்திய குட்டனம் பஞ்சவாரகம் அப்படின்னு சொல்றோம்.